நட்பு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, GIRL FRIEND பேரு, அதுக்கு பேரு GIRL FRIEND பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு, GIRL FRIEND எனக்கு 5 GIRL FRIEND 6 GIRL FRIEND அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடிய ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை நம்ம பார்க்கிறோம். இது மார்க்கத்துல இருக்கா அப்படின்னா, இந்த மாதிரி GIRL FRIEND கலாச்சாரம்லாம் இஸ்லாத்துல கிடையாது. இரண்டு ஆணும் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தனித்து இருப்பார்களேயானால் மூன்றாவதா இங்கே ஷைத்தான் இருக்கின்றான் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அதே அப்பனா என்ன, இதுல இருந்து என்ன தெரியுது? ஆணும் ஒரு பெண்ணும் தனித்து இருக்கலாமா? தனித்து இருக்கக்கூடாது, தனித்து பேசக்கூடாது. இப்ப எல்லாம் அந்த மாதிரி நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த கலாச்சார சீரழிவுல என்ன ஆகுதுன்னா, இந்த GIRL FRIEND என்ற பேர்வையில ஆண்களும் பெண்களும் வந்து சேர்ந்து சுத்துறது, சினிமா தியேட்டர்களுக்கு போவது, இந்த மாதிரி வந்து சேர்ந்து ஒன்னா வந்து சுத்தக்கூடிய கலாச்சாரம் மாறிவிட்டது. இது வந்து மார்க்கத்துல தடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனா இதுக்கு ஒரு Quran வசனத்தை ஆதாரமா சொல்லுவாங்க. வல் முஃமினூன வல் முஃமினாத்து பஅதுஹும் அவ்லியாஉ பஅதின் யாமுரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர் அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் இருக்கு. மூமினான ஆண்களும் மூமினான பெண்களும் ஒருவருக்கொருவர் உற்ற நண்பர்கள், அவர்கள் தங்களுக்கு மத்தியில நன்மையை ஏவுவார்கள், தீமையை தடுப்பார்கள் அப்படின்னு சொல்லி வரும். இந்த வசனத்தை வச்சு அப்ப ஆம்பளை பொம்பளை நட்பு பாராட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனத்தை ஆதாரமா சொல்றது. பாலும் அவுலியாவும் பாலுன்னா அவங்களுக்கு மத்தியில ஆண்கள் ஆண்களுக்கு மத்தியில நன்மையை ஏவுவாங்க, தீமையை தடுத்துக்கிடுவாங்க. பெண்கள் பெண்களுக்கு மத்தியில நட்பு பாராட்டிக்கிடுவாங்க. இப்படி வந்து தனித்து வந்து நட்பு பாராட்டுறது மார்க்கத்துல இருக்கா? தடுத்துட்டாங்களே, தடுத்த விஷயத்தை எப்படி நம்ம செய்யலாம்? செய்ய முடியாது. அப்ப வந்து இந்த போன்ல தனிமையில பேசுறது மார்க்கத்தை தடுக்கப்பட்டு இருக்கின்றது. சைத்தான் வேலையை காட்டிடுவான்.